சென்னையில் பிரபலமான டாடா ஷோரூமில் வந்து கஸ்டமர் ஒருத்தர் வந்து ஒரு டாடா சஃபாரி வண்டி வந்து வாங்கியிருக்காரு. வாங்கி கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் கிலோமீட்டர் ஓட்டியிருந்த நிலைமையில் அவர் வந்து மூன்றாவது சர்வீஸ்க்காக வந்து விட்டுருக்காரு. அது விடும்போதே வந்து சொல்லியிருக்காரு, நீங்கள் வந்து ஆயில் மாற்றினா போதும், வேறு எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவங்க வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அந்த கம்பெனியில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த இதில் வந்து பிரேக் ஷூலாம் வந்து ரொம்ப வீக்காக இருக்குது, உடனடியாக நீங்கள் மாற்றி ஆகணும் அப்படின்னு இருக்காரு. ஆனால் இவருக்கு ஒரு சந்தேகம், அப்படிலாம் நீங்கள் வேறு எதுவும் மாற்ற வேண்டாம், நான் சொன்னதை தவிர நீங்கள் வேறு எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி காரை வந்து சர்வீஸ் கூட்டு வந்திருக்காரு. சர்வீஸ் முடிஞ்சோடனே கார் எடுக்கலாம்னு சொல்லி போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு பில்லு போட்டிருக்காங்க. ஆயிலெலாம் மாற்றிருக்கோம், அப்புறம் ஏசி ஃபில்டர் மாற்றிருக்கோம், வாட்டர் சர்வீஸ் பண்ணியிருக்கோம், வண்டியை க்ளீன் பண்ணியிருக்கோம்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டை போட்டு கொடுத்துருக்காங்க. அதை பார்த்துட்டு ஒரு டவுட்டில் தான் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த காரோட பின்னாடி டிக்கியெல்லாம் ஓப்பன் பண்ணி உள்ளே பார்த்துருக்காரு. ஒன்றும் க்ளீன் பண்ண மாதிரி தெரியல, அப்படியே டஸ்ட்டோட தான் இருந்திருக்கு. அதாவது வெளியே மட்டும் வாட்டர் சர்வீஸ் மாதிரி அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏசி ஃபில்டர் எல்லாமே மாற்றி அந்த கொடுத்துருக்காங்க. அந்த இதை என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அந்த காரை எடுத்துகிட்டு போய் அவருக்கு தெரிஞ்ச இன்னொரு ஒர்க் ஷாப்பில் போய் கொடுத்து இதெல்லாம் மாற்றிருக்காங்களாம் பாருங்க அப்படின்னு ஒரு டவுட்டில் செக் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் எல்லாமே பழைய பொருட்கள் தான் அப்படியே மாட்டியிருந்திருக்கே தவிர வேறு எதுவுமே மாற்றவே இல்லை. இதை பார்த்து பயங்கர காண்டாயிட்டார். என்ன பண்ணியிருக்காரு, உடனே அவர் வந்து ஒரு சிவில் இன்ஜினியர், அந்த வாடிக்கையாளர் அவருடைய நண்பர்கள்லாம் அழைச்சிட்டு வந்துட்டு கேமராவெலாம் ஆன் பண்ணி வச்சுட்டு அந்த ஷோரூமுடைய மேனேஜர்கிட்ட வந்து பயங்கர வாக்குவாதம் பண்ணியிருக்காரு. அவங்களும் பயங்கரமாக சமாளித்து பார்த்துருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறமா கேமராவில் எல்லாத்தையுமே வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விவரம் தெரிஞ்ச உடனே நீங்கள் அதை ஆஃப் பண்ணுங்க ஆஃப் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. நீங்க ஆஃப் பண்ண சொல்கிறீங்க, நீங்கள் தப்பு பண்ணியிருந்தா தானே ஆஃப் பண்ண சொல்கிறீங்க, உண்மையாக இருந்தால் நீங்கள் தைரியமாக பேசுங்க கேமரா முன்னாடி அப்படின்னு சொல்லி அவரும் ஆர்கியூமெண்ட் பண்ணுறாரு. ஆனால் அந்த மேலாளர் அவர்களால் வந்து பதில் வந்து உங்களுக்கு சொல்ல முடியல. காரணம் தப்பு அங்கே நடந்திருக்குது, தவறு நடந்திருக்கிறனால அவரால் பதில் சொல்ல முடியல. நம்ம வந்து ஒரு நம்பிக்கையோடு வந்து ஒரு கார் ஷோரூமுக்கு போய் நம்ம நம்ம ஒரு கார் ஒர்க் ஷாப் போகிறோம், ஒரு காரை வந்து சர்வீஸ் கூடுறோம். அவங்க வந்து இது நாங்கள் இதெல்லாம் வந்து இன்ஜினுக்கு உள்ளே இருக்கக்கூடிய சில பாகங்களெல்லாம் நாங்கள் மாற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறாங்க. நம்மளாம் அது திறந்து பார்க்க கண்டிப்பாக போகிறதில்ல, நமக்கு தெரியும் செய்யுது இல்லையா, சில ஸ்பேர்லாம் வந்து மாற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லி நமக்கு தர்றாங்க. அவர் பயங்கரமான ஆர்குமெண்ட்லாம் வந்து பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக வந்து இதை பார்த்துட்டு நிறைய பேருக்கு ஒரு விழிப்புணர்வையே அவர் வந்து ஏற்படுத்தியிருக்காரு. இதுக்கப்புறமா இந்த மாதிரியான ஒரு சர்வீஸ் சென்டரில் போயிட்டு எவ்வளோ எத்தனை பேர் வந்து தைரியமாக வந்து அவங்க அவங்க வண்டியை விடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பில்லு போட்டு இனிமேல் நீங்கள் கொடுக்குற நேரத்தில் இனிமேல் ஒவ்வொருத்தருக்குமே அதை செக் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு கண்டிப்பாக இந்த வீடியோ மூலமாக வந்திருக்கும். அப்படித்தானே?
என்ன சொன்னாருன்னா A C filter, air filter, oil ஃபில்டர்லாம் மாற்றிருக்காங்கன்னு சொல்லி சொன்னாப்புல. இப்போ பார்க்குறேன் அது மாற்றிருக்காங்க, கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணுங்க. வந்து வண்டி கழட்டி பார்க்க சொன்னாங்க. ஏங்க எல்லாம் கஸ்டமர் வந்து கழட்ட மாட்டாங்கன்ற ஒரு நம்பிக்கையா? அப்படி ஏங்க நாலாயிரம் ரூபாய் அஞ்சாயிரம் ரூபாய் போடுறீங்க? எதுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் போடுறீங்க? என்ன சொல்லிருக்கேன் நான் வண்டி உங்ககிட்ட? ஆல்ரெடி அதே மாதிரி தான் என் சிஸ்டர் வண்டிக்கு பண்ணீங்க. என் சிஸ்டர் வண்டிக்கு அதே மாதிரி தான் பண்ணீங்க. இருபதாயிரம் முப்பதாயிரம் செலவு பண்ணி பண்ணதுக்கு அதே மாதிரி தான் பண்ணீங்க. என்ன லூஸ் நினைச்சிட்டு இருக்கீங்களா? மணி என்னங்க? மணி என்னங்க? வா மணி சொல்லுங்க. நான் தெளிவா சொன்னேன், எனக்கு வந்து வண்டியில ஏசி டிஸ்இன்ஃபெக்ஷன் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்க பண்ண மாட்டீங்க. அதை Oil filter, air oil filter, air filter, அதுக்கப்புறம் வந்து ஏசி ஃபில்டரு, இது மூணும் இன்ஜின் ஆயில் தவிர்த்து எனக்கு என் பில்லு எதுவுமே வரக்கூடாது. உன்னோட சர்வீஸ் காஸ்ட் என்னவோ அதை மட்டும் போட்டுக்கோன்னு சொல்லி சொன்னேன். யாருக்கு? என் பில்லுக்கு வீல் அலைன்மெண்ட் வந்து பண்றேன்னு சொல்லி சொன்னார். வீல் அலைன்மெண்ட் பண்ணதுக்கு இன்னும் வீல் கோணையா தான் இருக்கு சார், வீல் கோணையா சார் இருக்கு, அலைன்மெண்ட் வந்து பண்ணல அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப அலைன்மெண்ட் உள்ள சிஸ்டம் இருக்கா இல்லையா உங்ககிட்ட? அப்படியே எங்க பண்ண முடியல வீல் அலைன்மெண்ட்? அப்படியே பண்ண முடியல?
ஏங்க, காரை கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்க செக் பண்ணணும்.
ஏன் செக் பண்ணல?
முடியலன்னு கொடுத்துட்டீங்களே காரையே. கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க செக் பண்ணி என்ன யூஸ்?
இல்லங்க, ஒரு அட்வைசரோட வேலை என்ன வேலைங்க? ஒரு அட்வைசரோட வேலை என்ன வேலை? எல்லாமே செக் பண்ண இது எப்படி அங்க இருக்கும்? ஒரு ஒரு third service, third free service போயிட்டு வர வண்டி இப்படிதான் இருக்குமா? ஒரு டாடா நிறுவனம் வந்து எதுக்கு வண்டி ப்ரொடியூஸ் பண்றாங்க? எதுக்கு மேனுபேக்சரிங் பண்றாங்க?
இல்ல, ஏர் ஃபில்டர் கட்ட சொன்னாங்க.
ஆ உங்க ஜிஎம் கூப்பிடுங்க, இல்ல ஒரு பிஎம் கூப்பிடுங்க. உள்ள போய் பாருங்க. இல்ல இல்ல உள்ள போய் பாருங்க. இப்போ உள்ள போய் பின்னாடி பூட்டை போய் பாருங்க. நேற்று சர்வீஸ் ஆன வண்டி நேற்று பூட்டை போய் பாருங்க. நீங்க அதுக்கு எக்ஸ்பிளேஷன் கொடுத்துருவீங்க. பாருங்க, இது என்ன நேற்று சர்வீஸ் ஆன வண்டியாங்க இது?
ஓ, இல்ல இல்ல, வெயிட் பண்ணுங்க.
ஆ ஆ அதை எடுத்துக்கப்பா, அதை வீடியோ எடுத்துக்கோ.
ஏசி ஃபில்டரு பழசு, உங்க டெக்னீஷியனே கேட்டுக்கோங்க, புதுசா போட சொல்லுங்க.
அந்த ஏர் ஃபில்டரும் இப்போ கழட்டுவாங்க, அதையும் வீடியோ எடுத்துக்கோ.
அதையும் ஏர் ஃபில்டர் ஃப்ரண்ட்ல கட்டிடு.
அதுதான் கன்சூமர் கோர்ட்ல வந்து கொடுத்து ஒரு வழி ஆகாம விட மாட்டேன்.
அப்படியே கொஞ்சம் ஓபன்.
எஃபிஎல் அவர்கிட்ட ஓப்பன் அப் பண்ணனால தான் எனக்கு வந்து இதோட நின்னுது. நான் அப்பயும் கேட்டேன், சரி இப்போ அஞ்சாயிரம் ரூபாய் போட்டிருக்கேன், இந்த நாலாயிரத்தி சில்லறைக்கு என்னப்பா பண்ணிருக்கேன்னு கேட்டா ஏர் ஃபில்டரு.
சார் இது என்ன சார்
சார் கேட்டா சும்மா சொல்லுங்க சார்.
எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க சார், எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க, எக்ஸ்பிளனேஷன் கொடுங்கன்னு சொல்லியாச்சு.
நீங்க நீங்க சொன்னீங்க நிறுத்தணும்ல சார். நாங்க சும்மா
இல்ல சார், என்னால வந்து ஒரு லெவலுக்கு தான் இருக்கு.
ஆ.
எல்லாருமே
ஆ
இல்ல இல்ல
மனுஷங்க தான். நீங்க ஏதோ பே- பண்றது
என்ன பண்ணாங்க இப்ப உங்களை?
ஏங்க
தப்பு
இப்ப உங்களை என்ன பண்ணாங்க?
இதுக்கு என்னங்க பதில் சொல்ல போறீங்க?
சார். நான் பேசுறேன் சார், பேசிட்டு தான்
என்னங்க
ஆ, என்ன
இருக்கேன்.
பேச போறீங்க?
பண்ணாங்க?
இவ்வளவு நேரம் சின்ன பேசுனீங்க,
என்ன பண்ணாங்க?
எடுத்துக்கோங்க சார்.
இவ்வளவு நேரம் சின்ன பேசுனீங்க, இவ்வளவு நேரம் சின்ன பேசுனீங்க.
என்ன பேசிட்டு இருக்கீங்க சொல்லுங்க. என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க? நான் கேட்டேன், நான்
எக்ஸ்பிளனேஷன் கொடுங்க.
சரி ஒரு சார், நீங்க
திருப்பி தப்பு பண்ணிட்டே
கேட்டேன்.
நீங்க யாருங்க? எப்பி எப்பி நீங்க யாருங்க?
இருக்கீங்க. நான் மேனேஜர் சார்.
எங்க பிரான்ச் மேனேஜர் இருக்காரா?
நான் தான் sir manager, overall manager.
general Manager இருக்காரா?
உங்க
ஆமா, இருக்கு.
அவங்க இல்லையா?
பேரு சார்?
அங்க இல்லையா?
சார் உங்க பேரு?
இங்க இல்ல, அவரு இருக்கிறாரு.
ஆ ஏன்னா வர சொல்லுங்க.
ஆனா
இந்த மாதிரி வந்து கஸ்டமர் வந்து நாங்க வந்து இப்படி பண்ணிட்டோம், கஸ்டமர் கொடுத்துட்டோம்.
சார் ஆஃப் பண்ண மாட்டேன் சார், கண்டிப்பா
சார்
அட தப்பு பண்ண தப்பு பண்ணிருக்கீங்க இல்லைங்க.
எடுப்பேன் சார், ஆஃப் பண்ண மாட்டேன் சார்.
வீடியோ எடுக்கிறாங்க செய்வான் சும்மா.
எல்லாருக்குமே
உங்கள் டைம் இல்லைங்க, டைம் சொல்லியாச்சு.
நாங்க
நான்
நான் தப்பு
சாதாரண விஷயமாங்க
இவ்வளவு நேரம் பேசிட்டு தானே இருந்தேன்.
தப்பு பண்ணல, ரெண்டாவது விஷயம் சார்.
நான் இவ்வளவு நேரம் நான் இவ்வளவு நேரம் பேசிட்டு தானே இருந்தோம்.
நான் உங்களுக்கு உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கிறேன், என்ன பண்ணணுங்கிறத
நான் என்ன
இல்லங்க, என்னங்க
பேசுங்க.
கேக்குறேன், இவ்வளவு நேரம் நான் பேசிட்டு இருந்தேன்.
எக்ஸ்பிளைன் பண்ணி என்னங்க யூஸ் இருக்கு?
இத ஃபர்ஸ்ட் இந்த வண்டியை நிறுத்தி பார்த்த சேல்ஸ் டெக்னீஷியனை கூப்பிட்டீங்களா நீங்க? இப்போ இப்போ வரைக்கும் இவ்வளவு நேரம் கால் மணி நேரம் நின்னு பேசிட்டு தானே இருக்கேன்.
சரி
யாரும் யாரும்
உங்களுக்கு
அவரை கூப்பிடுங்க,
கூப்பிடாமலாம் எதுவும்
தெரியாம டெக்னீஷியன் தானே கூப்பிடுங்க, இப்ப வர சொல்லுங்க.
அவரை போய் கூப்பிடுங்க.
நீங்க முதல்ல ஒரு விஷயம் நிறுத்துங்க, அப்புறம் பேசலாம்.
நீங்க டெக்னீஷியன் கூப்பிட்டீங்களா?
ஏங்க நிறுத்துங்க, நிறுத்துங்கண்ணா, நிறுத்துங்கண்ணா, எனக்கு புரியல. இல்ல நாங்க
வீடியோ எடுக்கக்கூடாது நீங்க
வீடியோ எடுக்க கூடாது நீ சொல்லாதீங்க, நீ
எடுப்போங்க, நாங்க எடுப்போங்க, நாங்க
சொல்லவே கூடாது சார். எங்களை தான் நீங்க
சொல்லாதீங்க.
எடுப்போங்க,
ஏமாத்திருக்கீங்க,
வீடியோ எடுக்க நீ
நாங்க எடுப்போங்க,
அதெல்லாம் நீங்க சொல்லாதீங்க.
சொல்லாதீங்க, அதை நான் பேஸ் பண்ணிக்கிறேன்.
நீங்க
நான் கண்டிப்பா எடுப்பேங்க,
இல்ல இல்ல, அதை நான்
நீங்க ப்ரூவ்
நான் கண்டிப்பா எடுப்பேன்.
பேஸ் பண்ணிக்கிறேங்க.
பண்ணுங்க, நீங்க தப்பு பண்ணலன்னு ப்ரூவ் பண்ணுங்க.
நாங்க பேச பண்ண விடுவோம்
நீங்க பேஸ்
அதான் இப்போ
சார். ஃபர்ஸ்ட் ஒண்ணு ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க சார்.
பண்ணுங்க, பண்ணாம போங்க. ஆ சொல்லுங்க, என்ன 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 அமைதியா இருக்கணும்?
வீடியோ எடுக்கிறது ஸ்டாப் பண்ண சொல்லுங்க.
சார் அப்ப
இல்ல இல்லங்க, இல்ல பண்ண
முடியாதுங்க,
முடியாது சார். நீங்க
முடியாதுங்க, இல்ல
முடியாது,
தப்பு பண்ணலன்னு ப்ரூவ் பண்ணுங்க.
பண்ண முடியாதுங்க,
முடியாதுங்க, முடியாதுங்க.
நீங்க தப்பு பண்ணலன்னு
இல்லங்க பண்ண முடியாது.
ஏங்க
ப்ரூவ் பண்ணுங்க. நான் அந்த வீடியோ நான் பாட்டுல
இல்ல போலீஸை கூப்பிடுங்க,
அஞ்சாயிரம் ரூபாய் இருக்குங்க போட்டிருக்கீங்க.
டெலீட் பண்ணிட்டு போறேன்.
அஞ்சாயிரம் ரூபாய் இல்ல, ஒரு நிமிஷம்.
இல்ல போலீஸை கூப்பிடுங்க.
தப்பு நீங்க பண்ணுவீங்க, அப்புறம் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு.
அஞ்சாயிரம் ரூபாய் எதுக்குங்க?
ஆமா சார், உங்களை காட்டணும்ல எல்லாரும்.
ஏங்க அப்ப எப்படி கஸ்டமர் தெரியும்?
நீங்க என்ன பண்ணீங்கன்னு காட்ட வேணாமா?
எப்படி கஸ்டமர் தெரியும்?
ஸ்கேம் பண்ணா ஏங்க, ஸ்கேம் பண்ணா ஸ்கேம் பண்ணா
சவுண்டா பேசினா ஒண்ணுமே பண்ண
இப்ப இது நடக்க முடியாதுன்றீங்களா?
போனதா பேசுவாங்க.
நீங்க ஒண்ணும் நடக்காது.
நீங்க மாத்திர
எதுக்கு எடுத்துட்டு இருக்காங்க தெரியுமா?
நீங்க ஒரு நிமிஷம் பொறுமையா இருங்க.
ஃபில்டரா? நீங்க மாத்திர ஃபில்டரா இது?
எதா இருந்தா இருங்க சார், முதல்ல பேசலாம் சார்.
நீங்க மாத்திர ஃபில்டரா சார்? இதை தான் பேசவே வந்திருக்கோம்.
இருங்க சார், வீடியோ எடுக்கிறது சார்,
ஏங்க
ஆமா சார், நீங்க பண்ணி ஏமாத்திருக்கீங்களா?
வீடியோ எடுக்கிறதுக்கு என்ன சார்?
பொய் சொல்லிருக்கீங்களா நீங்க? நீங்க பண்ண ஆமா மாத்திர ஃபில்டரா இது?
ஏங்க போய் சொல்றீங்க? ஏங்க போய் சொல்றீங்க? இது
மாத்திர ஃபில்டரா சார் இது? வீடியோ கட் பண்ண முடியாது சார். நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார்.
பில்லு போட்டீங்களா? பில்லு போட்டா வீடியோ எடுப்போம்.
பில்லு போட்டிருக்கீங்களா சார்? எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார்.
பில்லு போட்டா காசு குடுத்துருவாங்க, நாங்க வீடியோ எடுப்போங்க.
எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார். நீங்க
காசு குடுத்தா நாங்க வீடியோ எடுப்போங்க.
நீங்க வீடியோ எடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டேன்.
காசு குடுத்தா நாங்க
ஒர்க்
சார்
எடுப்போங்க.
ஏங்க
சார்
ஷாப்புக்குள்ள வீடியோ
எடுப்போங்க, எடுப்போங்க,
நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார். வீடியோ
இல்ல இல்ல
எடுப்போங்க,
எடுக்கக்கூடாதுன்னா
இல்ல ஒரு நிமிஷம். என்ன என்ன வாப்பா?
எடுப்போங்க, எடுப்போங்க.
அவ்வளோ தெளிவா சொல்றேன், ஒர்க்
இல்ல என்ன வாப்பா?
இல்லங்க எடுப்போங்க.
ஷாப்புக்குள்ள வீடியோ எடுக்கக்கூடாது.
இல்ல எடுப்போங்க.
என்ன வாப்பா? இல்ல என்ன வாப்பா? என்ன வாப்பான்னு கேக்குறேன்.
சார் நான் நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க
இல்ல இல்ல என்ன வாப்பான்னு கேக்குறேன்.
இங்க அந்த மாதிரி யாரும் பேசல சார்.
சார்.
இல்ல என்ன வாப்பான்னு கால கூப்பிடுறீங்களா?
ஏங்க பில்லு போட்டிருக்கீங்களே?
ஏங்க ஒரு நிமிஷம் இருப்பா, ஒரு நிமிஷம்.
ஏங்க பில்லு போட்டிருக்கீங்க,
சார் ஒரு நிமிஷம் நீங்க இருங்க சார்.
என்கிட்ட காசு வாங்கிருக்கீங்க,
ரொம்ப நேரமா நான் சொல்லிட்டு
பில்லு
பொருள் ஏங்க மாத்தல?
இருக்கேன், வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்றேன்.
போட்டிருக்கீங்க, பில்லு போட்டிருக்கீங்க.
என்கிட்ட காசு வாங்கிருக்கீங்க, பொருள் ஏன் மாத்தல?
நான் அப்படிதான்.
ஏன் பொருள் மாத்தல? ஏ அந்த பில்லு குடுறா.
நீங்க இவ்வளவு கத்துறோம் சார், நீங்க இவ்வளவு கத்துறதுனால இங்க ஒண்ணும் நடக்க போறது இல்ல.
அந்த பில்லோட பில்லுங்க, அந்த பில்லு கொடுங்க.
நடக்க
ஏங்க எவ்வளவு வாட்டி ஸ்கேம்
ஒரு
போற நீங்க ஏங்க சொல்றது?
பண்ணுவீங்க?
நிமிஷம் பொறுமையா இருங்க சார்.
எவ்வளவு வாட்டி ஸ்கேம் பண்ணுவீங்க?
நீங்க சொல்லாதீங்க, அதை நடக்க போற நீங்க சொல்லாதீங்க.
ஒரு மாசம் முன்னாடி வந்து உட்கார்ந்து இதே மாதிரிதான்.
ஒரு ஃபில்டர் இல்ல சார், ரெண்டு ஃபில்டர்
ஒரு மாசம் ஒரு நிமிஷம், ஒரு மாசம் முன்னாடி ஏங்க
புரியுது சார். அவர் வீடியோ எடுக்கிறதுக்கு நீங்க அனுமதிங்களே
சார். நீங்க பண்ணது
ஏங்க இங்க
சும்மா.
தப்பு இல்ல, நாங்க வீடியோ எடுக்கிறது தப்பா?
பாருங்க, ஒரு மாசம் முன்னாடி வந்து
கஸ்டமர் ஏமாத்துறது தப்பு
நான் என்னன்னு பேசலாம் சார்.
உட்கார்ந்தேன்.
இல்லையா?
நானு
ஒரு நிமிஷம்,
பேசுறதுக்கு என்ன இருக்கு?
பில்லு போட்டா வீடியோ எடுப்பாங்க.
ஒரு நிமிஷம்.
பேசலாம் தான் சார் வந்திருக்கோம்.
பில்லு போட்டு காசு வாங்கினா வீடியோ எடுப்பாங்க.
இல்ல ஒரு மாசம் முன்னாடி வந்து இதே மாதிரி சிஸ்டர் வண்டிக்கு உட்கார்ந்தேன்.
வேலை செய்யலாம் வீடியோ எடுப்பாங்க.
இன்னும் பதினஞ்சாயிரம் ரீப்ளேஸ் பண்ணிட்டு ஏங்க
நீங்க ஒரு நிமிஷம் ஃபர்ஸ்ட் நீங்க பேசலாம்.
வேலை செய்யலனா வீடியோ எடுப்பாங்க.
பண்ண முடியாதுங்க, பண்ண முடியாதுங்க. எனக்கு என்ன பதில் சொல்லுங்க இப்ப இதுக்கு.
அவ்வளவுதான்.
இப்போ இப்போ உங்களுக்கு வந்து இந்த ரெண்டு இது மாத்தலைங்கிறது தான் இப்போ பிரச்சனை, கரெக்டுங்களா?
நீங்க ஏமாத்துனதுதான் எனக்கு பிரச்சனை.
வண்டி நேற்று வந்து சர்வீஸ் முடிச்சுட்டு வந்துருக்கு. இதுதான் இருக்குமா? இதுதான் இருக்குமாங்க?
பின்னாடி பின்னாடி டிக்கி திறந்து பாருங்க.
இதுதான் இருக்குமாங்க? சரி டிக்கிட்டு வாங்க.
அந்த ஃபில்டர் எங்கடா? இன்னொரு ஃபில்டர் ஏசி
உள்ள உள்ள அங்க இருக்கு, அங்க இருக்கு.
இதுதான் இருக்குமா?
இல்ல அது காட்டுறோம்.
பேக்ல பாருங்க, இதுதான் இருக்குமா? நேத்தே நான் வீடியோ எடுத்து சந்துரு விட்டு அமிச்சேன். வீடியோ பார்த்து லைனுக்கு வாங்க. இப்ப வரைக்கும் லைனுக்கு வரல அவரு. இப்ப வரைக்கும் லைனுக்கு வரல.
இல்ல அவங்களுக்கு டெட்லைன் அவ்வளவுதான். வீடியோ எடுத்து அனுப்பிச்சு ஒரு கஸ்டமர் அதை விட ரெஸ்பாண்ட் பண்ணணும்னா என்ன உங்களுக்கு?
நீங்க லைனுக்கு வந்திருந்தா கூடங்க அமைதியா விட்டுருப்பா. நேற்று ஒரு டிரைவர் அவரோட திங்ஸை விட்டுட்டு போயிருந்தாரு. இப்போ கொண்டு வந்து டேட்டா கொண்டு வந்து கொடுக்குறேன். டிரைவரோட திங்ஸ் விட்டு போயிட்டாரு. ஒரு டேட்டா கேபிள் விட்டுட்டு போயிறாங்க. நான் கொண்டு வந்து டேட்டா கொண்டு உள்ள கொண்டு வந்து கொடுத்தாச்சு. அதை எனக்கு தேவை. இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? நீங்க மாத்துறீங்கன்னு சொல்லிட்டு வந்து ஏர் ஃபில்டர்ஸ் எல்லாம் பில் போட்டுருக்கீங்க, அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
உங்க டெக்னீஷியன் கைட்டி கொடுத்த ரெண்டு ஃபில்டர், இதுக்கு என்ன சொல்ல போறீங்க? வீடியோ ஆஃப் பண்ணுன்றீங்களே, அவ்வளவு கரெக்டா பேச தெரியுதுல்ல உங்களுக்கு. விமல் ஒரு நிமிஷம் நீ கட் பண்ணு விமல். நாங்க என்ன பேசலாம் இரு விமல்.
ஏங்க திருப்பி திருப்பி கோவம்.
எங்க போற
ஆல்ரெடி என் வண்டிக்கு, என் சிஸ்டர் வண்டிக்கு வர வச்சு இவ்வளவு தூரம் பில்ல போட்டு எல்லாம் பண்ணி உள்ள ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் அட்வான்ஸும் கொடுத்து நான் ரெண்டு வாரம் ஆச்சு.
ஓகே
இன்னும் ரெண்டு வாரம் ஆச்சு. நான் பேமெண்ட் பண்ணி ஒரு மாசம் ஆச்சு. இப்ப வரைக்கும் ரீஃபண்ட் எனக்கு வரல.
சார், ஃபர்ஸ்ட் ஒரு நிமிஷம் இருங்க.
சார்? நீங்க தப்பு பண்ண ப்ரூவ் பண்ணுங்க சார்.
நீங்க நான் பேசுறது
நான் உங்க முன்னாடி வீடியோ டெலீட் பண்ணிட்டு போறேன் சார்.
ஏங்க சரி இதெல்லாம் கூட
நீங்க அதை ஒரு வாரம் இருங்க,
அதெல்லாம்
விடுங்க.
வீடியோ நிறுத்த சொல்லுங்க.
அதெல்லாம் பண்ண முடியாது சார்.
எனக்கு இந்த அஞ்சாயிரம் ரூபாய் வந்து என்னன்னு கேட்டு பதில் சொல்லிட்டு போங்க.
அதெல்லாம் பண்ண முடியாது சார். வீடியோ எடுக்காமலாம் இருக்க முடியாது.
வாங்க.
இருங்க, நீங்க நான் பதில் சொல்லலாம்.
சும்மா சார்
நீங்க வீடியோ நிறுத்த
இல்ல இல்லங்க இல்லங்க
நீங்க தப்பு பண்ண
நீங்க நான்
இல்ல அப்படி அப்ப
ப்ரூவ் பண்ணுங்க சார்.
வந்து
ஏன் காசு வாங்குனீங்க?
வீடியோ டெலீட் பண்றேன்
சொல்றேன். இல்ல என்னால பதில் சொல்ல
அப்ப ஏன் பில்லு போட்டீங்க?
சார்.
முடியாது சார், சாரி சார்.
வேலை செய்யாம பில்லு போட்டீங்க? வேலை
ஆனா எப்படி பதில் சொல்ல
சார்
செய்யாம பில்லு போட்டீங்க?
முடியாது?
எக்ஸ்பிளைன் பண்ண முடியாம எதுக்கு நீங்க வீடியோ
அப்ப ஏங்க பேமெண்ட்
வேலை செய்யாம பில்லு போட்டீங்க?
நீங்க
பில்லு போட்டீங்க
வாங்குறீங்க?
பண்றதே தப்பு.
சார்?
வேலை செய்யாம ஏன் பில்லு போட்டீங்க?
நான் அப்ப நீங்க பண்ணது என்னது?
ஒர்க்
வேலை செய்யாம ஏங்க பில்லு போட்டீங்க?
மாத்தின ஃபில்டர் எங்க சார்?
நீங்க கத்திட்டே இருந்தீங்கன்னா எல்லாமே கரெக்ட்னு ஆயிடாது.
சார் நான் கத்தல, இதோ பாருங்க, நான் கத்துறேன் இருங்க ஒரு
ஒரு நிமிஷம்
இப்ப நீங்க
நிமிஷம் இருங்களேன்.
பொறுமையா
பண்ணது கரெக்டா?
நான் சொல்றத கேளுங்க.
நீங்க பண்றதே தப்பு.
இல்ல இல்ல ஒரு சரி ஒரு சரி
நான் நான் சொல்ற ஒரு நிமிஷம் இருங்க.
ஒரு ஒர்க் ஷாப்புக்குள்ள ஒரு பப்ளிக் இடத்துல வந்துட்டு
ஒருத்தர் பேசினாரு.
சரி
நீங்க இப்படி கத்திட்டு ஒருத்தர் வீடியோ எடுக்கிறது
சரிங்க சரி, நீங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க
நான் என்ன
ஏங்க
எல்லாமே தப்பு நீங்க கிரியேட் பண்ற மாதிரி இருக்கு.
நீங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க. நீங்க நாங்களும் எங்க சைடுல கம்ப்ளைண்ட் கொடுங்க, நாங்களும் நீங்களும் கம்ப்ளைண்ட், நாங்களும்
எனக்கு
நீங்க கிரியேட் பண்ற மாதிரி இருக்கு.
கம்ப்ளைண்ட் கொடுங்க. நான் கிரியேட் தாங்க பண்றோம்.
கொஞ்சம் பொறுமையா நீங்க கட் பண்ணுங்க.
வேலை செய்யறதுக்கு பில்லு போட்டா கிரியேட் தாங்க பண்ணுவோம்.
நீங்க இதெல்லாம் நாங்க கட் பண்ணி தாங்க போடுவோம். நீங்க பேச கட் பண்ணி தான் போடுவோம்.
ஆ
சரி, ரைட் ரைட்
நீங்க பேசுறதெல்லாம் வராது. நீங்க பேச
ஆ ஆ
ரைட் கட் பண்ணி தான்
நியாயம் நினைச்சு பேசாதீங்க.
ஆ
எனக்கு என்னன்னா, எனக்கு A C filter, air filter, oil filter மாத்திருக்கேன்னு போட்டீங்க.
போடுறேன்றீங்களா? நீங்க சொல்றது correct தான்
எனக்கு எங்க மாத்திருக்கீங்க?
சார். ஒரு நிமிஷம் இருங்க, நான் உங்களை பேசுறதுக்கு ரெடி.
எங்கங்க மாத்திருக்கீங்க?
நீங்க கொஞ்சம் அதை இது பண்ணுங்க.
வீடியோ கட் பண்ண முடியாதுங்க.
ஏ ஏங்க வீடியோ பேசிட்டு போங்க.
ஏங்க கஸ்டமர் கோர்ட்டுக்கு போக போறேங்க நானு.
நீங்க அந்த
ஏங்க இவ்வளவு நியாயமா
நான் கன்சியூமர் கோர்ட்டுக்கு போக போறேங்க.
நான்
இருக்கிறீங்களாங்க?
எனக்கு பதில்
சொல்றேன்ல சார்,
ஆ
வேணுங்க.
நீங்க
பதில் சொல்றதுக்கு
அது உங்க
பண்ணலன்னு ப்ரூவ்
ரெடியா
இஷ்டம் சார்.
பண்ணுங்க. ஒரு
இருக்கீங்களா?
நான் யாரும் எதையும் தடுக்கல சார்.
நிமிஷம் இருங்க சார், ஒரு நிமிஷம் இருங்க
பேசுங்க பேசுங்க.
இந்த வீடியோ
இல்ல
சார்.
எடுக்காதீங்க, அவ்வளோ.
நான் சொல்றது கேளுங்கண்ணா, ப்ரூவ் பண்ணுங்க நீங்க பண்ணலன்னு.
இல்ல நீங்க ஃபர்ஸ்ட் பேசுங்க.
அந்த வீடியோவை உங்க முன்னாடியே நான் போன்ல டெலீட்
டெலிட் பண்ணிடுறேன்.
இல்ல, ஃபர்ஸ்ட் நீங்க வீடியோ ஆஃப் பண்ணுங்க.
பண்ணிட்டு போறேன்.
இல்லங்க.
சார் என்னமோ வந்து ஒரு இடத்துக்கு வந்து
ஏங்க ஏங்க அப்படின்னாங்க உங்களுக்கு, அப்படின்னாங்க
ஏங்க
நான் வீடியோ எடுப்போம்,
உங்களுக்கு
கஸ்டமர்
அப்புறம் பேச
இல்லங்க.
வந்து ஸ்கேம் பண்ண கூடாதுங்க.
ஆமா,
முதல்ல
அந்த மாதிரிலாம் யாரும் பண்ணல சார்.
இப்போ என்ன?
கஸ்டமர் வந்து ஸ்கேம் பண்ண கூடாதுங்க.
சார்
சரி சரி,
இது ஃப்ராடுங்க.
ஒரு நிமிஷம் இருங்க.
இது இது ஃப்ராடு. இது இப்ப நீங்க பண்ணது ஃப்ராடு.
இப்போ இப்போ வீடியோ இது பண்ணா எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றீங்களா?
சொல்றீங்க ஒண்ணு, இந்த இடத்துல வந்து நீங்க இவ்வளவு லவுடா கத்துறீங்க, பதில் சொல்ல முடியாது.
நீங்க ஏங்க அத ஏங்க நான் பாதிக்கப்பட்டவங்க, நான்
ரெண்டாவது, நீங்க நீங்க கத்திட்டே இருந்தா
உங்களை ரெஸ்பெக்ட்ஃபுல்லா தாங்க பேசுறோம்.
பாதிக்கப்பட்டவன். இது உங்க வண்டியா உனக்கு வழி
இப்போ இப்போ நான் வீடியோ நிறுத்தினா நீங்க எக்ஸ்பிளைன்
உங்களை ரெஸ்பெக்ட்ஃபுல்லா தான்
தெரியுங்க.
பண்றீங்களா?
பேசுறோம் உங்களை.
எனக்கு உங்க வண்டியா இருந்தா உங்களுக்கு அந்த வழி தெரியும்.
இப்போ வீடியோ நிறுத்துனா
எனக்கு புரியுது சார்.
எனக்கு உங்க வண்டியா தான்
சார்
முதல்ல முத
வழி தெரியும். ஏங்க என்கிட்ட பணம் இருக்கு, நான் கொடுத்துட்டு பாருங்க.
சார் வீடியோ நிறுத்துனா
ஏழை எளிய மக்கள் ஏங்க பண்ணுவாங்க?
நீங்க என்ன வேணா பேசுங்க சார். முதல்ல பேசுற விதம் தப்பு.
சார் ஓகே இருங்க. இப்போ நான் வீடியோ நிறுத்தினா நீங்க
ஏங்க
சரி
எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்களா?
முதல்ல பதில்
சரிங்க,
ஆ
கொடுங்க. இதுக்கு இதுக்கு முதல்ல
சரி பதில் கொடுங்க.
வீடியோ நிறுத்தினா எனக்கு பதில்
பதில் கொடுங்க.
சரி இருங்க, சரி விடுங்க, பதில் கொடுங்க.
கொடுக்குறீங்களா?
ஒரு பெரிய நம்பிக்கை வச்சு தான் நம்ம வந்து அந்த வாடிக்கையாளர் வந்து அந்த கார் ஷோரூமில் போயிட்டு அந்த ஒர்க் ஷாப்பில் போயிட்டு அந்த காரை வந்து சர்வீஸ் கொடுக்குறாங்க. அது ஏன் இப்படி வந்து மிஸ்யூஸ் பண்ணுறீங்க நீங்கள்? வந்து எவ்வளோ பெரிய ஒரு தவறு இது, வந்து ஒரு துரோகம் இழைக்கிற மாதிரி தான் இல்லையா? நீங்கள் காரை வந்து நாங்கள் சர்வீஸ் பண்ணியிருக்கோம், வேலை பார்த்துருக்கோம், ஸ்பேர் மாற்றிருக்கோம் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் எதுவுமே பண்ணாமல் சும்மா மேலோட்டமாக ஒரு சின்ன வேலையை பார்த்துட்டு பில்லு மட்டும் பெரிய லெவலில் போடுறீங்க.